மக்களே, பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் அமித் வந்து விக்ரம் கிட்ட சில பல கேள்விகள் கேட்கிறார் அபவுட் சாண்ட்ரா. அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் அமித் இருக்கார். ஏன்னா அவங்க வெளியே போயிட்டு ஒரு ஃபுட்டேஜ் பார்த்துட்டு நேற்று கிளாரிஃபை பண்ணார்ல, அதனால அவர் நம்ப முடியல. அதை பற்றி டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குல்ல, சாண்ட்ரா வந்து பணப்பொட்டி நான் எடுக்கலான்ற ஒரு முயற்சியில தான் இருந்தேன்ற மாதிரி சில பல விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னம்மா எனக்கு பணமே வேணாம், நேற்று ஐடியாவே இல்லைன்னு அப்படி சொல்லிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு ஒன்று சொல்கிறீங்க, நேற்று ஒன்று சொல்கிறீங்க, புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது ஒரு பக்கம் நம்ம பார்க்க போகிறோம். அதை தாண்டி லைவ்ல என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும். அந்த உதவியை பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக ஏன்னா நேற்று அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை யாரை மதிக்கிறீங்க அப்படின்னும் போது சாண்ட்ரா யாருக்கு கொடுத்தாங்க? அமித்து. வெளியே போயிட்டு எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணோன்னா அது அமித்தோட ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் நான் வெளியே போய் கண்டினியூ பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. பட் இருந்தாலும் இவங்க கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் அமித்துக்கு அது மேலே கொஞ்சம் டவுட் இருக்கு. ஏன்னா நேற்று நைட்டே உட்காந்துக்கிட்டு இவங்க கிட்ட திவ்யா கிட்ட பேசும்போது எனக்கு அவங்க சொன்னதுல எனக்கு ஜென்யூனா ஒரு ஃபீல் வந்த மாதிரியே தெரியல, அந்த மாதிரி எனக்கு எதுவுமே தெரில, சொல்லணுன்ற மாதிரி சொன்ன மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதே தவிர்த்து அது உண்மையான்றதே என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னும் போது திவ்யாவும் சொல்லியிருப்பாங்க, அவங்க ஹக் பண்ணும்போது அது எனக்கு உண்மையாக தெரில, அது ஃபேக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஹக் பண்ணும்போதே நம்மளால ஒரு ஃபீலிங்ஸை உணர முடியும் இல்லையா? அந்த ஃபீலிங்ஸை உணர்ந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அது எனக்கு ஃபீல் பண்ண மாதிரியே தெரிலன்றது நேற்று நைட்டே அமித்தும் திவ்யாவும் பேசிகிட்டு இருந்தாங்க. இதில் எப்படின்னா திவ்யாவும் அமித்துக்கும் செட்டே ஆகாது. ஆனால் இங்கே திவ்யா வந்து பேசுறத அமித் கேட்கறது ஷாக்கிங்காக இருந்துச்சு. இது ஒன்று. அடுத்து இன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு, அமித்துக்கு ரெடி ஆயிட்டு விக்ரம் கிட்ட கேட்கிறாரு, ஆமா அது வெளியே ஒரு கான்வர்சேஷன் நடந்தது, எந்த கான்டெக்ட்ல சொன்னாங்க விக்ரம், உங்களுக்கு அது வந்து ஃபன்னியா தோணுச்சா, எப்படி தோணுச்சு, உங்களுக்கு எப்படி அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி விக்ரம் கிட்ட கேட்கிறாரு. எனக்கு தெரிலங்க எந்த ரீதியில் நடந்துச்சுன்னு, பட் அவங்க சொன்னாங்க, அதை அப்படிதான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அது தோணுது, உங்களுக்கு ஃபன்னியா தோணுதா, உங்களுக்கு எப்படி தெரியுது? அவங்க ஃபன்னியா சொன்னதா சொல்றாங்க, பட் எனக்கு அது அப்படி தெரியல, பார்த்தா எனக்கு அப்படி இன்டென்ஷன்ல இந்த மாதிரி எனக்கு தெரிகிற மாதிரி இல்லை அப்படின்னும் போது, சரி அப்போ நீங்கள் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, நீங்கள் அந்த கிளாரிட்டி இருந்தால் அந்த கிளாரிட்டியோடு இருங்க, நீங்கள் எதுக்கு போட்டு குழப்பிக்கணும் இதெல்லாம் பண்ணிக்கிட்டோம். ஸோ பிக் பாஸ் சொன்ன ஒரு வார்த்தையை மேற்கோடிட்டு என்னதான் இருந்தாலும் உங்கள் ஒரு நம்ம ஒன் ஆஃப் the ஹவுஸ்மேட்ஸ்னா அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கங்க, அது உங்களோட டிசிஷன், நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துங்க அப்படின்றத ஓப்பனாக சொல்லிட்டார், எப்படி நடந்துக்கணுமோன்னு. அதுக்கப்புறம் திரும்ப போயிட்டு வந்து திரும்ப ஒரு வாட்டி சொல்லி முடிச்சிட்டார், உங்ககிட்ட தான் இருக்கு, யோசிச்சு முடிவுங்கன்ற மாதிரி ஆச்சா. திரும்ப விக்ரம் கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்லிடுறான், இல்லை உங்களை பற்றி சாண்ட்ரா நிறைய பாசிட்டிவான விஷயத்தையுமே பேசுனாங்க. எப்படி பாசிட்டிவான விஷயம் நிறைய பேசுனாங்க, அது மட்டும் கிடையாது, எனக்கு வெளியே அமித் தேவைப்படுறாரு, அமித் குறிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் அந்த கார் பிரச்சனைலாம் இருந்தால் வேற மாதிரி எனக்கு சப்போர்ட்டாக இருந்திருப்பாரு, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்க விடாமல் பார்த்துந்துட்டு இருப்பாருன்ற மாதிரி, நீங்கள் இருந்தால் இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க, பண்ண விட மாட்டீங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, அதை உங்களை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க.
ஸோ அதில் இது மட்டும் சொன்னாங்கன்னு சொல்ல முடியாதனால இதெல்லாம் கூட நிறைய சொன்னாங்க. ஸோ நான் இன்னொரு இடத்துல கேட்டுட்டு இருந்த நபராக நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்றத ஓப்பனாக அந்த இடத்துல பதிவு பண்ணிடுறாரு. புரியுதா? எப்படி அமித்தை பற்றி பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, நீங்கள் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்திருப்பீங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்கன்ற ஒரு கிளாரிட்டியுமே கொடுத்துட்றாரு. இதுக்கப்புறம் நீங்கள் எது வேணாலும் எனக்கு தோணுச்சு அதை சொன்னதை நான் உங்ககிட்ட கன்வே பண்ணிடுறேன், இதுக்கப்புறம் நீங்கள் யோசிச்சு முடிவு பண்ணீங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து அமித் வந்து துஷார் கிட்ட போய் பேசுறாரு. எனக்கு தெரியல என்ன பண்றதுன்னுட்டு. குறிப்பா நேத்து திவ்யா எப்படி ஃபீல் பண்ணாங்களோ அந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆயிருந்துச்சு. இந்த வீட்டில் ஒரு ஜென்யூன் ஃப்ரெண்ட்ஷிப்பு இதெல்லாம் உண்டாக்கணுன்ற மாதிரி இருந்தது. பட் இவங்களை எனக்கு வெளியே போயிட்டு இப்போ சொன்னாங்க, வார்த்தை சொன்னாங்க, அந்த வார்த்தையை வெளியே போயிட்டு அப்படியே கடை பிடிக்கிறாங்களா அப்படியே ஃபாலோ பண்றாங்களான்றதை பேஸ் பண்ணி தான் நான் இதை டிசைட் பண்ணலாமா வேணாமான்னு முடிவு எடுக்க போறேன். ஸோ அவங்க சொல்றாங்க, பட் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும்ல, செயல்படணும் இல்லையா அப்படின்றத சொல்றாங்க. நியாயமாக தான் படுது. ஏன்னா சொல்றது ஈஸி, பட் செயல்படுறது தான் பெரிய கஷ்டம். அந்த செயல்படுறேன் அப்படின்றத ஓப்பனாக போட்டு உடைக்கிறாரு. துஷாரும் அவருக்கு நடந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எக்ஸ்பீரியன்ஸ் அமித் ஃபீல் பண்ணது அங்கே ஒரு பயங்கரமான டிஸ்கஷன் வெளியே கார்டன் ஏரியாவில் போகுது. சரி இப்படிதான் பார்த்தா அடுத்து என்ன பண்ணுறாங்க, சாண்ட்ரா பிரஜன் ரெடி ஆகிட்டு காதில் ஊதுறாங்க. பிரஜன் அவர்களே நான் என்ன சொல்ல வரேன், ஏமா எதுக்கு இந்த ரகசியம்? இப்போ ரகசியம் பேசி நீங்கள் என்ன பண்ண போறீங்க? எல்லாம் உங்க கேமை விட்டே முடிஞ்சு போச்சு. உங்க கேமு முடிஞ்சு போனதுக்கப்புறம் என்னங்க ரகசியம் தேவை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. அதுங்காட்டியும் பிக் பாஸ் மைக் அனௌன்ஸ்மெண்ட் போனதுக்கப்புறம் திரும்ப நார்மலாக உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அப்போ சாண்ட்ரா திடுக்கிடும் பல தகவல்களை சொல்கிறார்கள். ஒரு பக்கம் இவர் என்ன சொன்னாரு, என் ஒய்ஃபுக்கெல்லாம் பணப்பட்டி தேவையில்லை, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, எடுத்தாலும் எடுக்கலாம் பரவாயில்லன்ற மாதிரி பிரஜன் பேசினார். ஆனா இந்த பிரஜன் தான் ரம்யா கிட்ட சொல்லி அமைச்சிருக்காரு, போயிட்டு நீ பணப்பொட்டி எடுக்க சொல்லு சாண்ட்ரா கிட்ட. அதை ரம்யா வந்து யார்கிட்ட, கனி கிட்ட சொல்லிட்டு கனி ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, நீங்க எதா இருந்தாலும் உங்க உள்ள கேட்டுக்கோ, போறதுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷனை கேட்டு போ பிபி டீம் கிட்ட அப்படின்னு சொல்லியாச்சு. இது அட்வைஸு. ஆனா நேற்று எடுக்கக்கூடாதுன்னு அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு பேசுறீ. இன்னைக்கு வந்து சாண்ட்ரா என்ன சொல்றாங்க, நேற்று என் புருஷன் கோடு கோடியா சம்பாரிச்சு கொடுப்பார், இதெல்லாம் பண்ணி கொடுப்பாருன்னு பேசினாங்கல்ல. ஆக்சுவலா பணம் பெட்டி எடுக்கணுன்ற ஐடியால தான் எல்லாரும் இருந்தாங்க. எப்படி எல்லாரும் நான் தான் எடுப்பேன்ற ஐடியால தான் எல்லாம் இருந்தாங்க. எனக்குமே தோணுச்சு ஒரு பாயிண்ட் வரையும் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், பணப்பெட்டி எடுக்கலாமா வேணாமா அப்படின்றது. கடைசி நாள் வரையும் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். 18 லட்சம். ஸோ நானே கொஞ்சம் டைலாமால யோசிச்சுட்டு தான் இருந்தேன் அப்படின்றதே ஒத்துக்கிறாங்க. ஸோ சாண்ட்ராக்கு பணப்பொட்டி எடுக்கிற ஐடியால இருந்திருக்கு. இதுல முந்தன் நாள், ஸோ அது வெள்ளிக்கிழமை நடக்குதா, வியாழக்கிழமையே ஒரு பாயிண்ட்ல அரோரா சொல்லிட்டு இருப்பாங்க, பிரஜன் வரமாட்டாரு, பிரஜன் வந்தா நீங்க உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா ஆயிரும்ன்றத அரோரா சொன்னதுக்கு அப்புறம் மேடம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க ஸ்ட்ராங்கா. இங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அங்கே திவ்யா வந்து ஒரு பாட்டு பண்ணால, நல்ல வாயை சம்பாரிச்ச நார வாய் சாப்பிட்றான் அப்படின்ற ஒரு பாட்டு பண்ணோன்னே அங்கே ஹர்ட் ஆயிடுச்சு போல. இப்போ நான் போய் ஒரு வேளை அந்த பணப்பொட்டியை எடுத்திருந்தாலுமே அது வந்து அங்கே திவ்யா ஒரு பாட்டு பாடுறா, அதுக்கு திவ்யா வந்து அந்த ஒரு பாட்டு ஜென்ரலாக போட்டாங்க பாட்டு. ஆனால் நான் போய் இது எல்லாத்தையுமே இவங்க கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. நான் போய் ஒரு வேளை பொட்டி எடுத்துட்டு இருந்தா என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு தான், நான் அசிங்கப்பட்டு போகிறதுக்கு தான் எல்லாம் அந்த மாதிரி பாட்டு பண்ணதாக இருக்கட்டும், நான் போய் பொட்டி எடுத்திருந்தாலும் எனக்கு கிடைச்சது அசிங்கம் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. எல்லாமே அதான் டெலியூஷனல் வேல்ல வாழ்வாங்கல்ல, அந்த வேலில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நேற்று என்னன்னா பணப்பொட்டி எடுக்கிற ஐடியாவே எனக்கு கிடையாதுன்றாங்க. இன்னைக்கு வந்து பணப்பொட்டி எடுக்கிற ஐடியா இருந்துச்சு, ஆனால் அதை எடுத்தா என்னை அசிங்கப்படுத்திடுவாங்க, அதுக்கு மெயின் காரணமே திவ்யா தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னமா எனக்கு புரியலையே அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்குது. ஓகே, ஸோ திவ்யா அந்த பாட்டு பாடலன்னா சாண்ட்ரா பணப்பொட்டி எடுத்திருப்பாங்களா மக்களே? இதுதான் ஹைலைட்டான விஷயம். அடுத்து என்ன பண்றாங்க, அந்த திவ்யாவோட பிரச்சனை இருக்கு இல்லையா, திவ்யா அந்த பொசசிவ்னஸ், அது வியானா தான் ட்விஸ்ட் பண்ணி விட்டா, வியானா தான் இப்படிலாம் பண்ணி விட்டா. நேத்தே வந்து அன்னைக்கு யாரு ரம்யா வந்து பொசசிவா அப்படின்னு ச்சே அப்படின்ற மாதிரி திவ்யா ரியாக்ட் பண்ணா, இப்படிலாம் கூட ரியாக்ட் பண்ணா, இவங்க வந்து பண்ணது இது ரொம்ப ஒஸ்டா இருக்குது, இதெல்லாம் பண்ணியிருக்க கூடாதுன்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ அந்த சினாரியோவை முழுசா சாண்ட்ரா எக்ஸ்பிளைன் பண்றாங்க, அது எப்படி நடந்துச்சு, ஏதா நடந்துச்சு, பாத்ரூமுக்கு எப்படி போகணும் அப்படின்ட்டு. ஸோ சாண்ட்ராக்கு சப்போர்ட்டா இல்லை பிரஜன், அதனுடைய வெளிப்பாடை தான் நம்ம யோசிச்சோம், நியாயம்படி நிற்கணுமே, குழந்தைங்கள்லாம் வெளியே பார்க்குறாங்களே அப்படின்றதான் நான் பேசினேன். அது மட்டும் இல்லாமல் திவ்யா வீக்கெண்ட் எபிசோட்ல வந்து எஃப்ஜே எவிக்ட் ஆகணும்னு சொல்ல, சாண்ட்ரா எவிக்ட் ஆகணும்னு சொல்லும்போது அப்போ நான் எவிக்ட் ஆகணும்னு தானே யோசிக்கிறா அப்படின்ற மேட்டரை சொல்றாங்க. பெட் மேட்டரை எடுத்து வந்து பேசுறாங்க. இதெல்லாம் அங்கே ஒரு டிஸ்கஷன்ல போயிட்டு இருக்கு. அப்போ பிரஜன் சொல்றார், இதெல்லாம் விட்டுரு, பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம வெளியே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணோம்னா வியானா கிட்ட அந்த விஷயத்தை கேட்டே ஆகணும். வியானா நீ ஏன் இப்படி பண்ண, இது எல்லாத்தையும் வியானா தான் திருப்பி விட்டுருக்கான், வியானா கிட்ட கேட்டாதான் இதுக்கு ஒரு முடிவு கொடுக்கும், கேட்காம விடக்கூடாது, இதை கண்டிப்பா வியானாவை கேட்டே ஆகணும், எப்படி இதெல்லாம் அவங்களால சொல்ல முடியுதுன்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ பொங்கல் முடிஞ்ச உடனே வியானாவை வைத்து செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குதுன்றத. Bye guys.